எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
மார்கழி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்று பலருக்கும் தெரியும். என்னதான் பெருமாளுக்கு உரிய சிறப்பு மிகுந்த மாதமாக மார்கழி மாதம் திகழ்ந்தாலும் அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் அந்தந்த தெய்வங்களுக்கு மிகவும் சிறப்பு மிகுந்ததாகவே கருதப்படுகிறது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியை நாம் அக்ரத சங்கடகர சதுர்த்தி என்று கூறுகிறோம். அப்படிப்பட்ட நாளில் விநாயகப் பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்திலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடகர சதுர்த்தி என்று கூறுவோம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்திக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கிறது. அந்த பலன்கள் அனைத்தையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் மிகுந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி என்பது நாளைய தினம் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினேழு மணியிலிருந்து தொடங்குகிறது. எனவே நாளைய தினம் நீங்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. நாளைய தினம் மாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய vinayagar சிலைக்கு தங்களால் இயன்ற அளவு அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும். பிறகு அருகம்புல்லை விநாயகர் பெருமானுக்கு வைத்துவிட்டு அவருக்கு முன்பாக மூன்று அல்லது ஐந்து என்ற எண்ணிக்கையில் தீபமேற்றி கிழக்கு பார்த்தவாறு வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், பால், தேன் போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா, ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா, ஓம் மகா கணபதியே ஸ்வாஹா என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்துவிட்டு வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை உண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஒருவேளை வீட்டில் பூஜை செய்ய இயலவில்லை என்று நினைப்பவர்கள் அன்றைய தினம் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். பொதுவாக விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை தான் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கூறுவது வழக்கம். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் வாசனை நிறைந்த மலர்களை வாங்கி கொண்டு போய் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்து வழிபாடு செய்துவிட்டு அவருக்கு ஏற்கனவே சாற்றியிருந்த அருகம்புல்லை அர்ச்சகரிடம் கேட்டு வாங்கி வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இப்படி வீட்டிற்கு கொண்டு வந்த இந்த அருகம்புல்லை நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைப்பதன் மூலம் விநாயகர் பெருமானின் அருளால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது ஐதீகம். வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, முழு மனதுடன் விநாயகர் பெருமானை சரணாகதி அடைந்து செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு முழு பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு முழு மனதுடன் விநாயகர் பெருமானை வழிபட்டு கோடீஸ்வர யோகத்தை பெறலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.